ஆனா அந்த காலம் அந்த காலம்னு இவ்ளோ பேச்சு பேசுனதுக்கு அந்த காலத்து ஆளுங்க யாராவது வந்து உங்களுக்கு வாழ்த்திட்டு போனாங்களா இங்க இந்த காலத்து யூத்து தான் வந்து உங்களை வாழ்த்தி பாராட்டிட்டு போறாங்க பாருங்க அப்படி பறந்த மனசுக்கு சொந்தக்காரங்க பூரா சொந்தக்காரங்கள அழைச்சிட்டு வந்து வச்சிட்டு ரைட் எம்மொழிக்கும் மூத்தவளை எம்மொழியாய் வாய்த்தவளை செம்மொழியாய் மொழிகளுக்குள் செம்மாந்திருப்பவளை அன்னை தமிழை உன்னை வணங்கி கலர்ஃபுல்லான நடுவர் கலக்கலான நடுவர் கோட்டு போடாத நடுவர் கோவப்படாத நடுவர் பென்ஷன் வாங்குற வயசுல இருக்கிற பழைய பூத் நடுவரா இல்லாம டென்ஷனே இல்லாம தீர்ப்பு சொல்ற ஒரு யூத் நடுவர் வந்திருக்கீங்க கண்டிப்பா இந்த காலமே நீங்க தீர்ப்பு கொடுக்க போறீங்க என்ன கலர்ஃபுல் நடுவர் சொல்லும் போதும் எனக்கு அப்பப்ப மாலை கண்ணோய் நைட்ல மட்டுக்கண்ணு தெரியாமல் போயிடும் என்னனி எதிரணி சகோதர சகோதரிகளையும் வணங்கி உண்மையிலேயே ஒரு அருமையான ஊரு அற்புதமான ஊரு இங்க கொற்ற பணியில கூட இந்த தமிழுக்காக இத்தனை பேர் உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா மனிதனுடைய அடிப்படை தேவை உணவும் உடையும் பாங்க அந்த நெல்லையும் துணியையும் உற்பத்தி செய்து நம்முடைய மானத்தை காக்கக்கூடிய இந்த திருப்பூர் வாழ் மக்கள் அத்துணை பேருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எல்லா ஊர்லயும் பட்டிமன்ற ஜீவன் எல்லாம் பேசும் போது நிக்கிறதுக்கு ஒரு ஜீவம் இருக்காது உட்கார்றதுக்கு ஒரு ஜீவம் இருக்காது சேர் மட்டும்தான் இருக்கும் இங்க பாருங்க நிகழ்ச்சி ஆரம்பிச்சதுலேருந்து முடிங்கிற வரைக்கும் நின்னுகிட்டே ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குன்னா இந்த ரசிகர்களுடைய அன்புக்கு முன்னாடி

நாங்க என்ன அவதார் ரேஞ்சில இருக்கோம் நான் சொல்லல இருமலை கண்ணடி போய் பாருங்க அந்த காலத்துல இருக்குறத வச்சு பிழைச்சிங்க நடந்தே போனீங்க தெருவிளக்கல படிச்சிங்க உங்களுக்கு வேற வசதி இல்ல வாய்ப்பு இல்ல பிழைச்சிங்க இந்த காலத்துல நாங்க வசதியா சந்தோஷமா ஜாலியா வாழ்றோம் அப்படி வாழ்ற நாங்க வந்து எவ்வளவு சந்தோஷமா வாழ்றோம்னு சொல்லிட்டு போறோம் இதுல வேற வந்து போன் வந்து எல்லாரையும் பிரிச்சிருச்சு நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு வழங்குற காவல் அன்பர்களுக்கு பெரிய ஒரு கைத்தட்டு கொடுத்து பாராட்டுறோம் இந்த காலத்துல போன் வந்து எல்லாரையும் பிரிச்சிருச்சு வீடை பிரிச்சிருச்சு குடும்பத்தை பிரிச்சிருச்சு உண்மையை சொல்லவா ஒரு காலத்துல டச்சிலே இல்லாம போன உறவை எல்லாம் டச்சுக்குள்ள கொண்டு வந்தது இந்த டச் போன தான் இருபது வருஷம் முன்னாடி சேர்ந்து படிச்சவனோட சேர்ந்து ஒரு குரூப் இருக்குங்க இருபது வருஷம் முன்னாடி ஒன்னா ஒரு குடி இருந்தவனை தேடி கண்டுபிடிச்சிட்டோங்க பத்து வருஷம் முன்னாடி ஒன்னா ஒரே ஹாஸ்டல்ல தங்கி இருந்தவனை கண்டுபிடிச்சிட்டோங்க இவ்வளவு எங்க சித்தப்பா ஒரு குரூப் வச்சிருக்காரு போன்ல என்ன குரூப் சீக்ரெட் குரூப் குரூப்புக்கு பேர் என்ன தெரியுமா லவ் பேர்ட்ஸ்

அதுக்கப்புறம் எங்க அப்பா போன்ல பேசிக்கிட்டு இருந்தா எங்க அப்பா கண்டுபிடிச்சு கனெக்ஷனை கட் பண்ணாரு எங்க வீட்டுக்காரர் செல்போன் சர்வீஸ் கடை வச்சிருந்தாரு சர்வீஸ்க்கு வந்த போனெல்லாம் ரிப்பேர் பண்ணி ரிப்பேர் பண்ணி கிட்ட கொடுப்பாரு நான் பேசி பேசி எங்க வீட்டுல புடுங்கி புடுங்கி ஒரு வழியா கல்யாணம் பண்ணி கடைய மூடிட்டோம் நீங்க என்ன புடுங்கனீங்கன்னு இப்பதான் தெரியுது கல்யாணம் பண்ணி கடைய சாத்தி லவபுல வாழ்ந்துட்டு இருக்கணும் அதுக்காரன் இந்த செல்போனு இவ்வளவு ஏன் எங்க மஞ்சு அண்ணன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வாங்க வாங்கன்னு தர தரன்னு விஜய் டிவி மொத்த டீம் கைய முடிச்சு எங்க அண்ணன் போகல ஏன் போகல ஏன் போகல நூறு நாள் பொண்டாட்டிய பார்க்காம இருக்கணும் நூறு நாள் பிள்ளைய பார்க்காம இருக்கணும் எங்க அண்ணா சேரினாரு நூறு நாள் போனை தொடாம இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக அதெல்லாம் முடியாது என்னால போனை பார்க்காம இருக்க முடியாது ஊர்ல உள்ள உரமுறை பூரா எனக்கு பட்டிமன்றம் கொடுப்பாங்க நீ கொடுக்குற ஒரு கோடி வேணாம் போயான்னு சொல்லிட்டு வந்தாருன்னா அதுக்கு காண போனு அதெல்லாம் இல்ல வெத்தலை பாக்கு போடக்கூடாதுன்னு நாங்க முடியாதான் திருப்பூர்ல பிறந்த ஒருத்தர் இன்னைக்கு உலகம் முழுக்க பிரபலம் ஆயிருக்காருன்னா அதுக்கு காரணம் இந்த யூடியூப் சேனல் கிராமத்து பட்டதார இவ்வளவு புகழுக்கு காரணம் இந்த காலத்து வளர்ச்சி வந்து வெத்தலை பார்க்க போட்டு போய் சொல்றீங்க நல்லா உண்மைங்க நிகழ்ச்சி புக்காரது புல்லா இந்த யூடியூப் சேனல்ல தானே அதையே திட்டுறான் பாருங்க அவன் இதுல வேற வந்து இந்த காலத்துல யாராவது நல்லது சொல்றாங்களா அந்த காலத்துல நாங்க அப்படியே நல்லது சொன்னோம் என்ன நல்லது சொன்னீங்க அந்த காலத்தில் வீட்டில் மட்டும்தான் நல்லது சொன்னீங்க இன்னைக்கு அப்படிலாம் நல்லதுங்க ரோட்ல போய் பாருங்க முக்குக்கு முக்கு நல்லது பண்ணுறவா இருக்காங்க நீங்க மட்டும் இங்கேருந்து ரோட்ல போங்க சைடு ஸ்டாண்டை எடுக்காம போங்க ரெண்டு கிலோமீட்டர் துரத்திட்டு வருவாங்க சார் சைடு ஸ்டாண்டை எடுங்கன்னு சொல்றதுக்கு வெரி குட் ஒரு பொம்பளை புள்ள ஷால் மட்டும் தொங்கட்டும் நாலு கிலோமீட்டர் அந்த ஷாலையே ஃபாலோ பண்ணி வருவாங்க சார் சால் வளர்த்திட மாட்டேங்குன்னு சொல்ல இவனெல்லாம் விட ஒரு நல்லவன் இருக்காங்க சார் அவன் தான் சார் ரொம்ப நல்லவன் யாரு ஷாலு சொல்றவனா சைடு சண்டை சொல்றவனா அவெல்லாம் இல்ல போன வேகத்துல யூட்ட நடிச்சு வந்து மாப்பிள்ள பாலத்துக்கடையில போலீஸ் நிக்கிறா இந்த பக்கம் திரும்பி போடான்னு சொல்ற பாருங்க சார் ரொம்ப நல்லவன் எவ்வளவு நல்லது பண்றாங்க இந்த மாதிரி ரொம்ப நல்லவர்கள் எங்க காலத்துல இருக்காங்க ஒன்னு தெரியுமா இந்த இந்த திருப்பூர்ல ரோட்ல நாளைக்கு யார் தாய்ப்பால் கண்டுபிடி குடிச்சவங்கன்னு கண்டுபிடிச்சலாம் சார் நீங்க டூ வீலர்ல போங்க ஆறுன்னு அடிச்சோன்னு ஒதுக்கிட்டான்னா அவன் தாய்ப்பால் கண்டு குடிச்சவன்னு அர்த்தம் கொஞ்ச நேரம் அடிங்க போட அப்போ நான் அவன்லாம் பாக்கெட் பால் குடிச்சிருக்கான்னு இன்னும் சில பேர் அட்டிங்க என்ன அடிச்சாலும் நவரவே மாட்டான் அவன்லாம் எருமா பால் ம் ஏ அப்போல்லாம் சொல்லாதீங்க உண்மையிலே இந்த திருப்பூர் மண்ணு லட்சத்துலையும் கோடியிலையும் வரவு செலவு பண்ணுற இல்லையா ஒரு காலத்துல ஏதாவது ஒரு பண வரவு செலவுன்னா எங்க போகணும் இங்கேருந்து செலானை ஃபில் பண்ணிட்டு பேங்கில் போய் நிற்கணும் ஏன்ப்பா ஒரு ஐம்பதாயிரம் கொடுங்க ஒரு ஐயாயிரத்தை எடுக்கிறதுக்கு சொல்லுங்க பேங்குக்கு போய் நின்னுங்க ஆதார் கார்டு கொடுங்க ரேஷன் கார்டு கொடுங்க பாஸ்புக் கொடுங்க போட்டோ கொடுங்க ஒரு ஐயாயிரம் மாற்றுறதுக்கு போய் நில்ல ஆதார் கார்டு கொடுங்க பாஸ்புக் கொடுங்க ரேஷன் கார்டு கொடுங்க போட்டோ கொடுங்க பேங்குக்கு போன பொண்டாட்டியை ரெண்டு மணி நேரமா காணும்னு போய் நில்லுங்க பொண்டாட்டியை காணோம் அப்படி ஆதார் கடை கொடுங்க ரேஷன் கார்டை கொடுங்க பாஸ்புக் கொடுங்க ஃபோட்டோ கொடுங்க இப்படி எல்லாத்துக்கும் லைனில் நிற்க வச்சே நம்மளை நோகடிச்சது அந்த காலம் இப்போலாம் அப்படி இல்லை இப்போ என்னுடைய பேச்சை பாராட்டி நீங்கள் எனக்கு ஒரு ஐயாயிரரூவா ஜிபே பண்ணுறீங்கன்னு வைங்க நாங்கள் எஸ் ஐயாயரூவா எஸ் ஜிபே எஸ் மஞ்சு நாதான் முதல்ல அஞ்சு ரூபா கேளு அண்ணனுக்கு பெரிய அமௌண்ட் இருக்குது அதெல்லாம் பத்தாயிரம் கொடுக்குறாள்

அந்த காலத்துல பெண்கள் என்னதான் உழைச்சாலும் அவங்களுக்கு பெரிய அங்கீகாரம் இருந்துச்சா இன்னைக்கு பாருங்க இருக்கிற 플க்ஸ்ல பாதிக்கு பாதி பெண்கள் ஃபோட்டோ இருக்குன்னா இத்தனை பெண்களுக்கும் பொறுப்பு கொடுத்து அழகு பார்க்கும் பண்புள்ள ஆண்கள் இருக்கிறது இந்த காலத்துல கரெக்ட் அந்த காலத்துல என்ன உரிமை இருந்துச்சு ஆஃப்டர் ஆல் புருஷன திற்ற உரிமை இருந்துச்சா பாட்டி அடிக்கிற உரிமை இருந்துச்சா கிடையாது எந்த உரிமையும் கிடையாது இந்த காலத்துல அடிக்கிற உரிமை இருக்கு ஏய் கிடையாது உரிமை கொடுத்தா உங்களுக்கு

அது போக மிச்சம் அறுபது ரூபாய்க்கு இந்த ஆறு அடி கூந்தலுக்கு அறுபது ரூபாய் படக்குன்னு திரும்ப பயமா இருக்கா இல்லையா சாரி சௌரிய வைக்க மறந்துட்டீங்க டக்குன்னு பண்ணாத ஒரு குருவி பறந்த போது இந்த ஆறு அடி கூந்தலுக்கு அறுபது ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு வந்து வைப்பாரு அவர் பூவை வைக்க நான் சிரிக்க நாங்கள் சமாதானம் ஆகும்னா இந்த டைரி மில்க்ஸுக்கு இந்த காலத்தில் இருக்கு அந்த காலத்தில் இருந்துச்சா இருந்துச்சாப்பா சிலுக்குக்கு சிலுக்குக்கு ராசிகார சங்க அமைச்ச இருந்து வந்துட்டு என்ன பேச்சு இதுல வந்து கூட்டு குடும்பமே இல்ல இவரு குடும்பத்தெல்லாம் பிரிகிறீங்க அவரு பெண்களுக்கு எதையுமே சேர்த்து பழக்கம் இல்ல குடும்பத்தெல்லாம் சேர்க்காம இருக்கீங்க இவரு நான் என்ன கேக்குறேன் குடும்பத்தை பெண்கள் ஏன் பிரிக்கிறோங்கா எங்களுக்காக பிரிக்கிறோமா எங்களுக்காக பிரிக்கிறோமா தயவு செய்து ஒரு பொண்ணு ஒரு குடும்பத்தை பிரிச்சுட்டானா அந்த பொண்ணை குறை பேசாதீங்க அவெல்லாம் தியாகத்தின் மறு உருவம் ஏமா அப்படி சொல்ற ஒரு பொண்ணு குடும்பத்தை பிரிக்கிறானே யாருக்காக பிரிக்கிற அவளுக்காக பிரிக்கல இந்த நாட்டுக்காக பிரிக்கிறா இந்த ஊருக்காக பிரிக்கிறா அவ வீட்டுக்காக பிரிக்கிறா எப்படி உலக நன்மைக்காக பிரிக்கிறா இப்போ ஒரு வீடு இருக்கு பதினஞ்சு உருப்படி இருக்கீங்க ஒரு ரேஷன் கார்டு ஒரு பொங்கல் பரிசு ஒரு மூவாயிரம் ரூபா நாங்க நாலா பிரிச்சா நாலு மூவாயிரம் பன்னெண்டாயிரம் அஞ்சா பிரிச்சா அஞ்சு மூவாயிரம் பதினஞ்சாயிரம் வீட்டுக்கு வருமானம் பா திருப்பூர்ல உனக்கு செல வைக்கிறமா நாலு காக்கா வந்து கக்கா பண்ணிட்டு போடு அப்படி இல்லைங்க இந்த மாதிரி திருவிழா திருவிழாலாம் கொண்டாடுறீங்க வீட்டுக்கு வீடு வசூல் பண்ணுவாங்க ஒரு வீடு இருந்தா ஒரு ரெண்டாயிரம் தான் வசூல் பண்ண முடியும் நாலு வீடு இருந்தா நாலு ரெண்டாயிரம் எட்டாயிரம் ஊருக்கு வருமானம் ஓ எல்லாத்துக்கு மேல நாட்டுக்கு என்ன வருமானம் தெரியுமா தண்ணி வரி கரண்ட் வரி எல்லாம் தனித்தனி வீடு வச்சு தனித்தனியா கட்டி வீட்டையும் நாட்டையும் நாங்க அப்படியே வளப்படுத்தி ஒரு வளமான இந்தியா உருவாக்கிட்டு இருக்கோம் எங்களை போய் குடும்பத்தை பிரிக்கிறோம் குறை சொல்ல வந்துட்டீங்க இனிமே சொல்லாதீங்க இனிமே அப்படிலாம் சொல்லாதீங்க சொல்ல மாட்டீங்கல்ல சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் எங்க அஞ்சு மஞ்சள் அடுத்த மாதிரி தான் சொல்லுவான் சரி சொல்லிட்டு போங்க இதுல வந்து இந்த காலத்துல பாட்டு அந்த கட்டை இந்த கட்டை இந்த கட்டை இந்த கட்டை ஏதோ பேச வந்திருக்குது ஒன்னு குட்டை ஒண்ணு கட்டை மார்க்கும் கட்ட கட்டன்னு குறை பேசிருவீங்களா அந்த காலத்துல மட்டும் நீங்க நல்லா அறிவாலிய பாட்டு எழுதுனீங்க கூந்தல் கருப்பு குங்குமம் சிவப்பு கூந்தல் கருப்புன்னு யாருக்கும் தெரியாது இந்த குங்குமம் சிவப்புன்னு யாருக்கும் தெரியாது அதுக்கு மேல ஒரு தாத்தா வருவரு மே இல்லைனா அது மானே இல்லன்னு அது பூனை குட்டி அதுக்கு சாமி மே யாத

மார்க்கெட்ல விற்கிறதுக்கா அப்படி இல்லாமல் இந்த காலத்து காதலும் பாடலும் நீங்க வீட்டுக்கு வீடு மருத்துவச்சு இருந்தாங்கன்னு உண்மையிலே ஊருக்கு ஒரு டாக்டர் இருப்பாரு எல்லாத்துக்கும் ஒரே மாத்திரை கொடுப்பாரு எதுக்கு போனான்னு தெரியாம போய் சேர்ந்துருவான் இன்னைக்கு ஹார்ட்டை தூக்கி வெளியில வச்சு ஆபரேஷன் பண்ணி தட்டி எடுத்து மாட்டி விடுற அளவுக்கு மருத்துவ வசதி இருக்குன்னா அது இந்த காலத்துல ரத்த தானம் உடல் தானம் அத்தனையும் இருக்குன்னா அது இந்த காலத்துல எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு ஆண்களும் சமாளிச்சாங்க ஆண்களும் சாதிச்சாங்க பெண்களும் சாதிச்சாங்க ஆனா அந்த காலத்துல சமூகம் ஒதுக்கி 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 எந்த அடையாளமுமே இல்லாம வச்சிருந்த ஒரு சமுதாயம் உண்டுனா அது திருநங்கைங்கிற சமுதாயம் அப்படின்னா அந்த திருநங்கைகளுக்கு கூட சமமான வாய்ப்பை கொடுத்து படிப்பை கொடுத்து இன்னைக்கு சென்னையில பெரிய கல்லூரி லயோலா கல்லூரினா அதே லயோலா கல்லூரியில படிச்சா அதே கல்லூரியில விரிவுரையாளராக ஆங்கில துறையில ஒரு திருநங்கை இருக்காங்க ஜென்சி அப்படின்னு சொன்னா எல்லாரும் சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுப்பது இந்த காலம் இந்த காலம் தான் வாழ்வதற்கேற்ற பொன்னான காலம் வேண்டும் என கூறி நல்ல வாய்ப்பு அளித்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி பாராட்டிடம் அமர்கிறேன் நன்றி வேணும் காலமடை ஆழியிலும் மிக சிறப்பாக பேசிய வர்ணனி அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடுத்து பாராட்டலாம் நேரத்தின் அருமை கருதி ரெண்டே விஷயம் திருப்பி சொல்லிடுறேன் மிக அழகா சொன்னாங்க திருநங்கை பத்தி சொன்னாங்க உண்மைங்க இந்த காலம் மாறி ஒரு காலத்தில் ஒரு நம்பர் சொல்லி ஒதுக்கப்பட்ட மனிதர்கள் ஆனா இன்னைக்கு நாங்கள் சந்திப்பிழைகள் அல்ல சந்ததி சொன்னான் ஒரு கவிஞர் நாங்கள் சந்திப்பிழைகள் அல்ல சந்ததி பிழைகள் காலமழை ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் பிறந்து மாறிப்போன மனிதர்கள் நாங்கள்னு சொன்ன இப்ப உன்னே ஒன்று சொல்றேன் இன்னைக்கு உலகத்தில் நிறைய சாதனைகளை இந்த காலம் பண்ணியிருக்கேன் சார் இல்லைன்னு சொல்ல முடியாது குரோஷியா சோபிங்கிற ஒரு பெண் இன்னைக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் யுத்தம் நடந்த போது அந்த யுத்தத்தை வழிநடத்தியது குரோஷியா சோபிங்கிற ஒரு பெண் தான் இல்லைன்னு மறுக்க முடியாது கிட்டத்தட்ட எட்டு மாத காலம் விண்வெளியில் இருந்தவர்கள் சுனிதா வில்லியம்ஸ் என்கிற ஒரு பெண் தான் மறுக்க முடியாது சென்னையில் கண்ணகி நகர்ல பிறந்த ஒரு பெண்ணு பஹ்ரைனுக்கு போய் இந்தியாவினுடைய இரண்டாவது ஒரு மிகப்பெரிய கபடி டீம்ல பிளேஸ்ல அதாவது துணை கேப்டனாக இருந்து இந்தியாவை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்றது கார்த்திகா என்கிற பெண் தான் மறுக்க முடியாது இன்னைக்கு வெற்றி பெற்று இருக்காங்க பெண்கள் இல்லைன்னு சொல்ல முடியுமா வாழ்க்கையில் மிகப்பெரிய வரலாற்று வெற்றியை பெற்றிருக்கிறார்கள் இன்னைக்கு பெண்கள் ஆண்கள் சொன்னா அது எல்லாமே அதை பார்த்துக்கோ அங்க கொடுங்க நீங்க யாரும் எந்திரிச்சு போக அப்படியே முடிச்சுடுறேன் நீங்க எந்திரிச்சு போனால் இன்னும் கலவரமாகவும் அப்படி தெரியாது ஒண்ணுமே அவ்வளோ அவங்க போயிட்டாங்க வளர்த்த அப்படின்னு மிக அற்புதமான சந்தோஷமான விஷயம் அது என்ன பெண் பிள்ளைகள் இன்னைக்கு முன்னேறி இருக்காங்க சார் படிப்பு மிகப்பெரிய காரணமா இருக்கு நான் இன்னும் ஓப்பனாக பச்சையா சொன்னேன் சார் கணவனை விட முக்கியம் இன்னைக்கு ஒரு பெண் பிள்ளைக்கு கல்விதான் சார் கணவனை விட முக்கியம் இன்னைக்கு அப்படிப்பட்ட பெண்களை நாம் வளர்த்து கொண்டு வரணும் அதான் மிக முக்கியமானது இன்னைக்கு உண்மை வளர்ச்சி வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சமூகம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது சமூகம் வளரவே இல்லை அப்படின்னு போய் சொல்ல முடியாது ஒரு காலத்தில் என்ன நோய் வந்ததுன்னே தெரியாமல் செத்தாங்க சார் இன்னைக்கு அப்படி கிடையாது இன்னைக்கு என்ன நோய் வந்திருக்கு நமக்கு தெரியும் பாகிஸ்தான்லேருந்து ஒரு குழந்தை வருது சார் கண் அறுவை சிகிச்சை இந்த பெண்ணுக்கு தாம்பரம் இந்து மிஷன் ஹாஸ்பிட்டலில் தான் அந்த குழந்தைக்கு அறுவை சிகிச்சை பண்ணுறாங்க தாம்பரம் இந்து மிஷன் ஹாஸ்பிட்டலில் பாகிஸ்தான்லேருந்து வந்திருக்கு அந்த பிள்ளை கண் அறுவை சிகிச்சை பண்றாங்க ராபர்ட்ங்கிற டாக்டர் தான் அறுவை சிகிச்சை பண்றார் ஆனால் யோசிச்சு பாருங்க அந்த பெண்ணிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க என்ன கேள்வி கேட்குறாங்க தெரியுமா நீங்கள் பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு வந்திருக்கீங்க இந்தியாவில் நீங்கள் என்ன இந்தியாவோட நம்பகத்தன்மையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா ரொம்ப அழகாக அந்த குழந்தை அந்த தாய் சொன்னா குழந்தை முத முதல்ல கண்ணை திறந்து அன்னையை பார்க்கவில்லை சென்னையை பார்த்தது அதை விட முக்கியமா ஒரு விஷயம் பாகிஸ்தானிகள் இந்தியர்களுக்கு கண்ணீரை நீங்கள் கண்களையே திருப்பி இந்த மண்ணில் நடந்துச்சு அப்ப இந்த அறுவை சிகிச்சை இன்னைக்கு நடந்திருக்கேன் சார் வெற்றி பெற்றிருக்காங்கள இதய மாற்று அறுவை சிகிச்சை கண் மாற்று அறுவை சிகிச்சை எல்லாம் இன்னைக்கு சாத்தியம் தானே அறிவியல் வளர்ந்திருக்க இல்லைன்னு சொல்ல முடியுமா சமூகம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கேன் இல்லைன்னு சொல்ல முடியுமா சார் இன்னைக்கு அன்னைக்கு நாற்று நட்ட மாதிரி தான் இன்னைக்கு நடுறீங்களா இன்னைக்கு அறுவடை மிஷினை யூஸ் பண்ணுற இல்லையா எல்லாத்தையுமே அறிவியல் பண்ண கம்ப்யூட்டர் வச்சு யூஸ் பண்ணுறது இல்லையா அப்போ எல்லாமே நீங்கள் இன்னைக்கு அறிவியல் படி தானே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரொம்ப அழகாக சில விஷயங்களை அவங்க சொன்னாங்க அதுக்கு ஒரு பெரிய கைத்தட்டை கொடுத்து நம்ம பாராட்டலாம் ஆனால் மஞ்சுநாதனும் அபுவும் சொன்ன விவாதத்தில் ஒரு பொருள் இருக்குது என்ன பொருள் இருக்குன்னா நம்ம செவ்வாய் கிரகத்தில் தோட்டம் அமைக்க ஏற்பாடு செய்துட்டோம் சேரிக்கு எப்போது வெளிச்சம் தரப்போகிறோம் சமுதாயத்தை எப்படி ஒன்னா முக்கியமான கேள்வி என்ன தெரியுமா மனிதனை மனிதனாக மதிக்கிற பண்பாடு மிகப்பெரிய கேள்வி மனிதனை மனிதனா மதிக்கிற பண்பாடு இருக்கா சமுதாயத்தில் எல்லாரும் ஒன்னு சேர்ந்து வாழ்கிறோமா எவ்வளோ பிரச்சனை சார் ஒன்னே ஒரு கேள்வி அவங்க ரொம்ப அழகாக கேட்டாங்க என்ன கேள்வி கேட்டாங்க தெரியுமா சார் ஒரு அப்பா பொண்ணை வளர்க்குறாரு எந்த நம்பிக்கையில் வளர்க்குறாரு எனக்கு பயன்படுங்கிறதுனால தான் ஒரே வரி தான் சார் என்ன முடித்த உடனே ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன் இன்னைக்கு இருக்கிற சமூகம் ஒரு ராஜாவுக்கு நாலு மனைவி பாட்டெலாம் பாடுற நேரம் இல்லை ராஜாவுக்கு நாலு மனைவி நாலாவது மனைவி மேலே அவர் நிறைய பாசம் வச்சிருந்தார் மூணாவது அவருக்கு ரொம்ப பிடிக்கும் ரெண்டாவது மனைவிக்கு ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தா முதல் மனைவியை ராஜாவுக்கு பிடிக்காது என்னது ஓல்டு இந்த நாலாவது மனைவி மேலே பாசம் வச்சுருந்தார்ல ஒரு நாள் மேலே டெத்தாக போகிறார் கடைசி காலம் நாலாவது மனைவியை கூப்பிட்டார் செத்தாக கூட வருவியாமான்னு கேட்டார் வாய்ப்பில் ராஜான்னு போயிட்டான் முதல்ல வாய்ப்பில் ராஜான்னு சொன்னது அவ தான் மூணாவது மனைவியை கூப்பிட்டார் அவன் தான் ஐயா அண்ட் ஐயா ராஜா அப்போ வந்து பாருங்கள் நாலாவது மனைவிங்கிறது முடியாதுன்ட்டாளா மூணாவது மனைவி கூப்பிட்டாரு நீயா செத்தாக கூட வருவே ஒரு மாதம் கழித்து இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணி போயிட்டான் ரெண்டாவது மனைவி கூப்பிட்டாரு சுடுகாடு வந்து வழி அனுப்பிக்கிறேன்னா முதல் மனைவிக்கு சொன்னால் எலும்பும் தோலுமாக இருந்த முதல் மனைவி சொன்னால் ராஜா நீங்கள் எங்கே சென்றாலும் நான் உங்கள் கூடவே வருவேன்னு சொன்னான் இதுதான் இந்திய தாம்பத்தியம் ஆனால் நான் சொல்ல அந்த மேட்ரு இது இல்லை இதுக்குள்ளே ஒரு விஷயம் இருக்குது நாலாவது மனைவின்னு நான் சொன்னது உடம்பு தான் சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி தயிர் சாதம் தக்காளி சாதம் கொடுத்து வளர்த்தாலும் நம்மளை விட்டு போயிடும் மூணாவது மனைவிங்கிறது நம்மளுடைய சொத்து பத்துக்கள் சொத்து பத்துகள் பிள்ளைகள்கிட்ட கை மாறி போயிடும் ரெண்டாவது மனைவிங்கிறது சொந்த பந்தங்கள் சுடுகாடு வரை வந்து வழி அனுப்பி வைக்கும் அவன் தான் சொல்லுவான் ஆழமாக தோன்றா வந்தாலும் வந்துடுவான் ஆனால் முதல் மனைவிங்கிறது நீங்கள் செய்கிற சேவை எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் இன்னும் ஆயிரம் வருஷம் ஆனாலும் ராமலிங்க சவுடேஸ்வரி நற்பணி மன்றம் நடத்துகிற இந்த சேவை மறந்து போகாது இந்த கோயில் மறைந்து போகாது நாம தான் இருக்க மாட்டோமே தவிர இது நடந்துக்கிட்டே தான் இருக்கும் இந்த இளைஞர்கள் நற்பணி மன்றம் இதை செய்தது இல்லை எங்க தெரியுமா வேறுபடுது அறிவியல் முன்னேறி சொல்ல ஒரே ஒரு விஷயம் கேக்குறேன் ஒரு நாலு வயசுல நம்முடைய பண்பாடு குமார் விட்டு பிள்ளையாடாதே நமக்கு அவனுக்கு சண்டையாக கூட இருக்கட்டும் சின்ன பிள்ளா அவனுக்கு எனக்கு தான் சண்டையை தவிர அந்த குழந்தை மீது வன்மம் இல்லை என்று சொன்னது அந்த காலம் ஒரு மூணு வயது பிள்ளையை கடத்திட்டு போய் கொலை பண்றானே சார் நடக்குதே சார் மூணு வயசு குழந்தைய தம் மீது இருக்கிற வன்மத்தை ஒரு குழந்தை மீது காட்டுகிற அளவுக்கு நீ எவ்வளவு ஆராய்ச்சி பெற்றாலும் நீ எவ்வளவு இந்த உலகத்தில் உயர்த்தி பெற்றாலும் ஒரு மூன்று வயது குழந்தை மீது வன்மத்தை காட்டுகிற ஒரு கொடிய மனசு உனக்கு இருக்கும்னா அதை விட கேவலமான மனுஷன் உலகத்துல கிடையவே கிடையாது அப்போ ம வாழ்க்கையில வசதிகள்ல பெற்ற வளர்ச்சி அடைஞ்சிட்ட ஆனா மனசு வளர்ச்சி அடையலை என்று சொன்னால் இன்னமும் நீ அந்த இருக்கத்தோடு இருப்பா என்று சொன்னால் உன்னை பெத்த அப்பா அம்மா ரோட்டில் நிற்பாங்கன்னு சொன்னால் என்ன அதை விட கொடூரமான விஷயம் உலகத்தில் இல்லை வாழ்க்கையில் நீ எவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைந்தாலும் வசதி பெற்றாலும் உன் தாய் தந்தையரை மதிக்கிறவன் தான் உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரன் உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரன் லட்சுமி முட்டர் இல்லை அரபு சுல்தான் இல்லை பில்கேட்ஸ் இல்லை கடைசி வரை தன் அம்மா அப்பாவோடு ஏமா இருக்கணும் அவன் தான் உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரன் உலகத்திலே மிகப்பெரிய கோடீஸ்வரன் தாத்தா பாட்டி சொந்த பந்தங்களோட வாழ்கிறவன் தான் உலகத்தின் மிகப்பெரிய கோடீஸ்வரன் உலகத்து நான் இந்த மேடையில் கிட்டத்தட்ட வேதாரண்யம் என்கிற மண்ணிலே பிறந்து கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று நாடுகளுக்கு மேல் பயணம் செய்து உலகம் முழுவதும் எட்டாயிரம் மேடைகளுக்கு மேல் பேசியிருக்கேன் சொன்னா இன்றைக்கு நான் இந்த மேடையில் உட்கார்ந்து என் தாயும் என் தமிழும் தான் காரணம் என்பதை மறக்காம இருக்கிறனால தான் எத்தனை நாடுகளுக்கு நம்ம பயணம் செஞ்சாலும் தாயும் மண்ணான வேர் மண்ணை திருப்பூரை இந்த மண்ணை இந்த மக்களை மறக்காம தான் மிகப்பெரிய சாதனை அந்த சாதனையை செய்து கொண்டிருக்கிறது அந்த காலத்தில் இருந்த மனிதர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்பதனால எவ்வளோ வளர்ச்சி பெற்றாலும் மக்கள் மனநிறைவோடு வாழ்ந்தது அந்த காலமே என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்